மனதை மயக்கும் சூரியனார் கோயில் மனிதகுல குலத் தொடக்க காலத்தில் இயற்கை சக்திகளையே வழிபட்டு என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை அப்படிப்பட்ட இயற்கை சக்தி வழிபாட்டில் ஒன்றுதான் சூரியன் வழிபாடு இந்த சமயத்தை ஏற்றுக்கொண்டவர்களின் முக்கியமான வழிபாட்டில் இதுவும் ஒன்று இதனை சௌரோம் என்பார்கள் இந்த சமயத்தினருக்கு சூரிய தேவனே பிரதான தெய்வம் அவரே படைப்பு கடவுளாக பாவிக்கப்பட்டு வணங்கப்படுகிறார்கள் சூரியனுக்கு தமிழகம் உள்பட இந்தியாவின் சில இடங்களில் மட்டுமே தனி கோவில்கள் இருக்கிறது அவற்றில் ஒடிசா மாநிலத்தில் கோனார் என்ற இடத்தில் க கடற்கரையோரம் அமைந்த சூரியனார் கோவில் முக்கியமானது இந்த கோவில் கீழை கங்கர் வம்சத்தை சேர்ந்த முதலாம் நரசிம்ம தேவன் என்ற மன்னனால் பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக வரலாறு குறிப்புகள் சொல்கின்றன படையெடுப்பு பராமரிப்பின்மை கடல் சீற்றம் போன்றவற்றால் இந்த ஆலயம் பல சேதங்களை சந்தித்திருந்தாலும் எஞ்சியிருக்கும் ஆலய அமைப்பு அதில் உள்ள சிற்ப வேலைப்பாடுகள் கலநயமே நம்மை வியப்படைய செய்கின்றன ஏழு குதிரைகளை பூட்டப்பட்ட இருபத்தி நான்கு சக்கரங்கள் கொண்ட தேரில் இந்த ஆலயம் எழுந்தருள் இருப்பது போல வடிவமைக்கப்பட்டுள்ளது இதில் குதிரைகள் என்பது ஏழு நாட்களையும் சக்கரங்கள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் குறிப்பதாக சொல்கிறார்கள் சிவப்பு மணற்பாறைகள் மற்றும் கருப்பு கிரைனேட் கற்களை கொண்ட இந்த ஆலயம் கட்டப்பட்டு இருக்கிறது இதனால் இந்த ஆலயத்தை பிளாக் பகோடா கருப்பு கோவில் என்கிறார்கள் இதனை கட்டி முடிக்க பேரரசனின் பன்னெண்டு ஆண்டு வருமானம் செலவிடப்பட்டுள்ளது இக்கோவில் மிக வியப்புக்குரியதாக இருக்கிறது ஏனெனில் இந்த ஆலயத்திற்கு அத்தனை தாங்கும் தூண்கள் ஏதும் கிடையாது ஒவ்வொரு கற்களுக்கும் இடையே இரும்பு தூண்களால் இணைத்து கட்டியுள்ளனர் ஒரு இந்த கோவில் மேற்பகுதி சேதமடைந்து விழுந்தது அப்பொழுதுதான் அதில் சுமார் ஐம்பது டன் எடை கொண்ட காந்தக்கல் இருந்தது தெரிய வந்திருக்கிறது ஆலய தூண்கள் இன்றி இருந்ததற்கான ரகசியமே அப்போதுதான் வெளிப்பட்டது கோவிலின் விமானம் சரியும் நிலையில் இருப்பதால் இங்குள்ள மூலவரான சூரியன் சிலை பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள் எனவே இங்கு உருவ வழிபாடு ஏதும் கிடையாது இந்த கோவிலின் அமைப்பு முன்காலத்தில் மூன்று பிரிவுகளாக இருந்திருக்கிறது ஒவ்வொரு நான்கு மாதத்திலும் ஒவ்வொரு பிரிவின் வழியாக சூரிய ஒளி மூலவர் சிலையின் மீது படும் வகையில் கட்டிடத்தை வடிவமை இதன் தனித்தன்மையை உணர்ந்தே யுனெஸ்கோ அமைப்பு இதனை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்துள்ளது இந்த ஆலய சிற்பங்களால் நிரப்பியுள்ளது குழந்தைகளை கவரும் பறவை விலங்குகளின் சிற்பம் இளைஞர்களை கவரும் வகையில் ஊடல் கூடல் ஆடல் சிற்பம் பெரியவர்களை கவரும் ஆன்மீக சிற்பங்கள் போன்றவை நுணுக்கமாக செதுக்கப்பட்டுள்ளன ஒடிசா மாநிலத்தில் உள்ள பூரி புவனேஸ்வர் பிப்ளி போன்ற பல நகரங்களில் இருந்து பேருந்துகள் கோனார்க் சூரியன் கோவிலுக்கு இயக்கப்படுகின்றன பூரி ரயில் நிலையத்தில் இருந்து முப்பத்தி ஓரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆலயம் உள்ளது விமானம் மூலமாக வந்தால் புவனேஸ்வர் விமான நிலையத்தில் இறங்கி அறுவி அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் சென்றால் கோவிலை அடையலாம்